கோபம் எல்லாருக்கும் கோபம் சகஜமா வரும், எந்த சூழ்நிலையிலையும் வரும். ஆனா அந்த கோபத்தை நினைத்த நேரத்துல நினைத்த மனிதர்கள் மேல நம்ம காட்ட முடியாது. இடம் பொருள் ஏவல் அறிந்துதான் நம்முடைய கோபத்தை நாம் காட்ட முடியும். பல நேரங்கள்ல நம்மை கோபம் மூட்டியவரிடத்துல நம்ம கோபத்தை காட்டாமல் வேறொரு எளியவரிடத்துல அந்த கோபத்தை நாம் காட்டுகிறோம். பல நேரங்கள்ல கோபத்தை அடக்கி வைப்பது பலவிதமான உடல் உபாதைகளுக்கு அடிப்படையாக அமைந்து விடுகிறது. ரொம்ப டென்ஷன், கோபம், ஆனா அதை வெளியே காட்டல, என்ன நடக்கும்? பிளட் ப்ரெஷர் ஏறிடும், ஹெட்டேக் வந்துடும், டென்ஷன், ஆன்சைட்டி, வாரிஸ், டிப்ரெஷன். அதை அப்படியே மனசுல வச்சு வச்சு ஈவன் நம்மளை கோபம் மூட்டினவங்க கூட அந்த விஷயத்த டோட்டலாக மறந்துடுவாங்க. ஆனால் நம்ம மனசுல அது பல நாட்கள் அந்த கோபம் நம்ம அடக்கி அடக்கி வைத்து ஒரு ஸ்டேஜில் அது பாட்டில் அப் இமோஷன்ஸாக வெடிக்கும் பொழுது அந்த நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கே ஆச்சரியமாய் போயிடும், இவ்வளோ விஷயங்கள் இவங்க மனதில் இருந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ இன்னைக்கு மனிதர்கள் மத்தியில் இந்த கோபப்படுவது ஒரு ரொட்டீனாக நடக்கிற ஒரு காரியம்தான். ஆனால் அந்த கோபம் ஒரு பெரிய எதிர்மறையான விளைவு ஏற்படுத்துவதற்கு முன்பாக அந்த கோபத்தை ஒன்று மன்னிப்பின் அடிப்படையிலையோ அல்லது மறத்தலின் அடிப்படையிலையோ அல்லது அதை குறித்து சிந்திக்காமல் விட்டு விடுவதோ நல்லது.
கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் இருதயத்திலே உங்கள் படுக்கையிலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். ஸோ கோபமாக இருக்கும் பொழுது அது பாவத்தில் முடிஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் நீ எதுக்காக கோபப்பட்டன்னு கேட்க மாட்டார். அந்த கோபத்தை நிமித்தம் ஏதாவது பாவமான கெட்ட வார்த்தைகளோ சண்டைகளோ இல்லை மற்றவருடைய மனதை புண்படுத்தும்படியாக நம்ம செய்கிற காரியங்கள் நம்ம நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாக கொண்டு சென்றோம். அதனால நம்ம கோபம் பட்டாலும் அது பாவத்தில் முடியக்கூடாது. சங்கீதக்காரன் இன்னொன்று அழகாக சொல்றாரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிறவன் மேலும் எரிச்சலாகாதே. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஸோ சாந்த குணம் உள்ளவர்கள் தான் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஒரு காலம் கோபம் கொள்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது.